கனடாவில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் ஜனவரி மாதம் தமிழ் மரபு மாதம் என்று அந்நாடு முழுவதும் கொண்டாடுவதற்கான மசோதா கனடா நாடாளுமன்றத்தில் நிறைவேறியது. கனடாவைச் சேர்ந்த தமிழ் எம்பி ஹரி ஆனந்தசங்கரி கொண்டு வந்த இந்த தனிநபர் மசோதா கடந்த ஐந்தாம் தேதி ஏகமனதாக நிறைவேறியது. இந்த மசோதா மீது பேசிய அனைத்து கட்சிகளையும் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ் கனடிய மக்கள் கனடா வளர்ச்சிக்காக ஆற்றி வரும் பங்களிப்பை சுட்டிக்காட்டினர். தமிழர் பண்பாட்டையும் மரபுகளையும் நீண்ட வரலாற்றையும் சக மக்களுக்கு வெளிக்காட்டவும் அவர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும் இந்த மசோதா வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் என கன்சர்வேட்டிவ் கட்சி எம்பி பாப் சொரோயோ தெரிவித்தார். மசோதா நிறைவேறியது குறித்து கருத்து தெரிவித்துள்ள ஹரி ஆனந்த சங்கரி, தமிழ் கனடிய மக்கள் நாடு தழுவிய வகையில் சமூகத்திற்கு ஆற்றியுள்ள அளப்பரிய பங்களிப்பு தமிழ் மொழி, தமிழ் மரபு மற்றும் பண்பாட்டின் செழுமையை அங்கீகரிக்கும் வரலாற்று மைல்கல் இது என கருத்து தெரிவித்தனர்.